திருச்சியில பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே சாரதா நடுநிலை பள்ளியில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டு விட்டது என்பது ஆச்சரியமான செய்திதான். இத்திட்டத்தை தொடங்கி வைத்த தலைமை ஆசிரியர் சுமதியிடம் angusam சார்பில் கலந்துரையாடினோம். திருச்சி பொன்மலையை அடுத்த அம்பிகாபுரம் ரயில் நகரைச் சேர்ந்தவர் சுமதி. ரயில்வே துறையில் பயணச்சீட்டு பரிசோதகராய் பணியாற்றிக் கொண்டிருந்த பாலகிருஷ்ணனின் மகள், திருச்சி படைக்கல தொழிற்சாலையில் பணியாற்றி வரும் செல்வராஜின் மனைவி. வீட்டாருடைய விருப்பப்படியே ஆசிரியர் பயிற்சி முடிச்சு முதன் முதலா திருச்சி எடத்தெருவுல உள்ள யதுகுல சங்கம் நடுநிலை பள்ளியில இடைநிலை ஆசிரியையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சுமதிக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. பிறகு பெல் சாரதா நடுநிலை பள்ளிக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருப்ப மாறுதலில் வந்தார். அதே பள்ளியின் தலைமை ஆசிரியராக உயர்ந்த சமயத்தில்தான் இந்த முன் உதாரணமான பணியை அவர் செய்து முடித்திருக்கிறார். இந்த யோசனை உங்களுக்கு எப்படி தோன்றியது? எந்த அடிப்படையிலிருந்து இந்த மகத்தான பணியை தொடங்கினீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்தோம். எங்க பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே துவாக்குடி மலையில கல்லுடைக்கிற வேலை செய்யற பெத்தவங்களோட குழந்தைங்க தான். தினமும் காலையில ஸ்கூல்ல நடக்கக்கூடிய வழிபாடு கூட்டத்துல கலந்துக்கக்கூடிய மாணவர்கள் சில பேரு தொடர்ந்து மயக்கம் அடைஞ்சு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. திங்கட்கிழமை கொடியேற்றம் நடக்கும்போது இந்த நிகழ்வு அதிகமா காணப்பட்டுச்சு. காரணம், மாணவர்கள் காலையில சாப்பாடு சாப்பிடாம பள்ளிக்கு வரதுதான் அப்படிங்கறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மதியம் சத்துணவு மட்டுமே கொடுக்கக்கூடிய எங்க பள்ளியில காலை உணவு தர்றதுக்கு ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து கூடி முடிவு செஞ்சோம். அப்போ எங்களுடைய பள்ளி செயலாளரா இருந்த மணிசாருடைய ஊக்கமும் முயற்சியும் எங்களுக்கு இதுல பெருந்துணையா இருந்தது. முதன் முதல்ல நாங்க குருண கஞ்சியாதான் காலை உணவை கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரவா உப்புமா, சேமியா கிச்சடி, சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், இதோட உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் ஊறுகாய், பயிறு, சுண்டல்னு சேர்த்து வழங்கிட்டு இருக்கோம். நடைமுறைப்படுத்துறதுல நிறைய இடையூறுகள் இருந்தாலும் காலை உணவுங்கிறத கடந்த பனிரெண்டு ஆண்டு காலமா நாங்க தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த தடையும் இல்லாம செயல்படுத்துறோம். அதுல நாங்க வெற்றியும் பெற்றிருக்கோம். காலை உணவு திட்டத்தை செயலர் மணி சார் முதன் முதல்ல பள்ளி நிதியில இருந்து தான் நடத்தினாரு. அதுக்கப்புறம் பள்ளி நிர்வாகத்தை தபோவன நிர்வாகம் ஏத்துக்குச்சு. அவங்க ஏத்துக்கிட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திட்டத்தை நல்ல முறையில செயல்படுத்திட்டு தான் வராங்க. பெல் நிர்வாக ஆதரவோட நாங்க எங்க சுவாமிஜி கிட்ட எங்களுடைய தேவைகள்லாம் கேட்டபோது சாரதா பள்ளியில விளிம்பு நிலை மாணவர்களுக்கு எல்லாத்தையும் நீங்க தாராளமா செய்யலான்னு அன்போடு சொல்லிட்டாங்க. அதனால அப்போதைய பெல் மனிதவள நிர்வாக மேலாளர்கள் முரளி, சமது, பள்ளி ஒருங்கிணைப்பாளர் மனோகரன், பெல் ஐஎன்டியூசி தொழிற்சங்க தலைவர் கல்யாண்குமார், அப்புறம் அவங்களுடைய நண்பர்கள், பெல் தொழிலாளர் நண்பர்கள் ராஜா, இளமதி, இப்படி நிறைய பேரு இதுல இணைய ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டுல தன்னார்வலர்களா ரகுராமும் ரகுராஜுங்கிறவங்களும் இணைஞ்சிருக்காங்க.
பள்ளியில மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கிற ஆசிரியர்கள்னு நிறைய பேரு இன்னைக்கு காலை உணவுக்காக தேவைப்பட்ட நிதியை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கல்வியாண்டுல காமராஜபுரம் எஸ்பிஐ கிளை மேலாளர் வினோத் கண்ணா, அவருடைய மனைவி தீபலட்சுமி ரெண்டு பேரும் இணைஞ்சு எங்க பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவுக்கான நிதியை கொடுத்துட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டம் இப்ப வரைக்கும் சிறப்பா நடைபெற்றுட்டு இருக்குங்கிறாரு மகிழ்ச்சி பொங்க. அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டுதல், ஆலயம் பதினாறாயிரம் கட்டுதல் என்பதை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தலே உலகின் மிகப்பெரிய புண்ணியம் என்று முண்டாசு கவிஞன் பாரதி குறிப்பிடுவார். எழுத்தறிவு பெற வந்த ஏழை குழந்தைகள் காலை உணவு இல்லாமல் எப்படி எழுத்தறிவு பெறுவார்கள் என்பதை சிந்தித்து தலைமை ஆசிரியர் பா சுமதி எடுத்த முயற்சி பாராட்டிற்குரியது. தமிழக அரசின் சார்பில் சுமதியின் இந்த சேவையை பாராட்டி உரிய விருது வழங்கி கௌரவிப்பதன் வழியே இவரின் செயல் தமிழகம் முழுவதும் அறிய செய்யப்பட வேண்டும் என்பதே நம் விருப்பம். எப்போதும் எளிய மனிதர்களின் சாதனைகள் நம்மை வியக்க வைக்கின்றது தானே.